அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் பாடத்திலிருந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான அட் the same time ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எதிர் ஆக்சிஜனேற்றிகள். இங்கிலீஷில் இதை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப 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 முக்கியமான பொருட்கள் இவை நம்ம வாழ்க்கையில். பொதுவாக உணவுகள் அப்படின்னு சொன்னாலே ஒரு 4 மணி நேரத்தில் கெட்டு போயிடும். அதுலேயும் முக்கியமாக கொழுப்பு, எண்ணெய் இதெல்லாம் அதிகமாக இருக்க உணவு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஏன், காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எளிதில் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு விடுவாங்க. அதை தான் நம்ம சாப்பாடு ஊசி போச்சு, உணவு ஊசி போதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உணவு ஊசி போதலோட காரணம் கொழுப்பு, எண்ணெய் இருக்கிற உணவு ஆக்சிஜனேற்றம் அடையுது, அதில் இருக்கிற கொழுப்பும் எண்ணெயும் ஆக்சிஜனேற்றம் அடையுது அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த ஆக்சிஜனேற்றத்தை தடுக்கணும். அதுக்காக சில வேதிப்பொருள்களை பயன்படுத்துகிறோம். அந்த வேதிப்பொருள்களுக்கு தான் எதிர் ஆக்சிஜனேற்றிகள் அப்படின்னு பேர். ஆக்சுவலாக இந்த கொழுப்பு, எண்ணெய் இவங்களாம் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சால் அங்கே தனி உறுப்புகள் அப்படிங்கிற சேர்மங்கள்னு சொல்ல முடியாது. நீங்கள் 11th படிச்சிருப்பீங்க தனி உறுப்புகள் என்றால் என்னன்னு. ஒரே ஒரு ஒற்றை எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு தான் நம்ம தனி உறுப்புகள்னு சொல்கிறோம். இப்போ இங்கே இந்த கொழுப்பு எண்ணெயில் ஆக்சிஜனேற்றம் அடையிறப்ப அந்த தனி உறுப்புகள் உருவாகுது. ஆக்சுவலாக அந்த தனி உறுப்புகளில் ஒற்றை எலக்ட்ரான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வினைதிறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கொழுப்பு பொருட்கள், எண்ணெய் பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம சில வேதிப்பொருட்களை சேர்க்குறோம்ல, அந்த வேதிப்பொருள் என்ன ஆகும்னா, என்ன பண்ணும்னா, இந்த உருவாகிற தனி உறுப்புகள் கூட வினை புரியும். வினை புரிஞ்சு இவங்க இந்த சேர்மங்கள் ஆக்சிஜனேற்றம் அடைவாங்க. அப்போ இவங்க ஆக்சிஜனேற்றம் அடையிறதுனால உணவு ஆக்சிஜனேற்றம் அடையிறது, அதாவது கொழுப்பும் எண்ணெயும் ஆக்சிஜனேற்றம் அடையிறது தடுக்கப்பட்டுடும் இல்லையா? அதனால உணவு கெட்டு போகாது. அப்போ உணவு கெட்டு போறதை தடுக்கிறவங்க தான் இந்த எதிர் ஆக்சிஜனேற்றிகள். இதுக்கான 2 பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. BHT butyl hydroxy toluene, BHA butyl hydroxy anisole. எவ்வளவு ஒரு முக்கியமான யூஸ் பாருங்க. ஆனால் நமக்கு இன்டர்னல் 1 மார்க்கில் கூட பிஹெச்டினா என்ன, பிஹெச்ஏனா என்ன, அதோட பயன் என்ன அப்படின்னு கேட்கலாம். இதே மாதிரி சல்ஃபர் டை ஆக்சைடு, சல்ஃபைட்டுகள் இதெல்லாம் கூட எதிர் ஆக்சிஜனேற்றிகளாக செயல்படுது. ஆனால் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இவங்க எதிர் ஆக்சிஜனேற்றியாக மட்டும் இல்லாமல் எதிர் நுண்ணுயிரியாகவும் பயன்படுறாங்க. நொதித்தலை தடுக்கும் நொதி தடுப்பான்களாகவும் பயன்படுறாங்க. புரியுதா?